வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுன் நடந்து முடிஞ்சு அதில் நிறைய கிளாசிக் மூமெண்ட் இன்றைக்கி இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலுக்கு முதல் முதலாக வந்திருக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மூலியமா தினமும் புது ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கோடி ரோட்ஸை பற்றி தான். கோடி ரோட்ஸ் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை ட்ரூ மாக்கின்டயர் கூட மோதிருப்பார். அதில் சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா அவர் வந்து டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணி ரீட்டைனும் பண்ணிட்டார். இப்போது புதிய ஆப்பனண்ட் தேவை, யார் தான் ஏன் கூட மோத போகிறீங்க அப்படிங்கிறதுக்காக ஓப்பன் சேலஞ்சுங்க பண்ணியிருப்பார். ஆக்சுவலி கோடி ரோட்ஸ் இன்றைக்கி ஓப்பன் சேலஞ்சிங் தான் பண்ணார். ஆனால் மெயின் ஈவெண்ட்டில் டைட்டிலை டிஃபெண்ட் பண்ணலை. இது என்னத்தை சொல்ல அப்படின்னு எனக்கும் தெரியலை. கோடி ரோட்ஸ் தன்னுடைய டைட்டிலை ரொம்பவே பாதுகாப்பாக வச்சுருக்கிறது ஓகே தான். ஆனாலும் ஒரு நல்ல ஃபியூடை கொண்டு போகிறதுக்கு ஏன் இப்படி தடுமாறுறாருன்னு தெரில. அதே நேரத்தில் அலிஸ்டர் பிளாக் வந்திருப்பார். ஏப்பா அலிஸ்டர் பிளாக் இதுக்கு முன்னாடி கோடி கூட மோதுனதில்லை, சரியான நேரம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் தவறான நேரம் தான். அலிஸ்டர் பிளாக்கை டபிள்யூ வந்து கூட்டிகிட்டு வந்ததுலேருந்து மிட்கார்ட் டைட்டில் கூட ரெண்டு தடவை மோதிருக்காரு, அதுலேயே தோற்று போயிருக்காரு. டேரக்ட்லி மெயின் ஷோவில் இருக்கிற அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலுக்காக மோதும் போது அவர் தோற்றுருவார் மோதினாலும் அப்படிங்கிற எண்ணம் நமக்கு வந்துடும். ஒரு கணிக்கவே முடியாத ஆப்பனண்ட்டு தானே அவங்க தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கணும், அப்படி அனுப்பலையே, அது நமக்கு ஒரு சோகம்தான். இப்போது அலிஸ்டர் பிளாக்குக்கும் கோடி ரோட்ஸுக்கும் என்எக்ஸ்டிலேயே பழைய பஞ்சாயத்துக்கள் இருக்குதுங்க. ரியாலிட்டிக்காகவே பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸும் அலிஸ்டர் பிளாக்கும் இதுக்கு முன்னாடி ஏஇடபிள்யூல சண்டை போட்டிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒரு பிராண்டில் இருக்கிறதே பெரிய விஷயம். அதுலேயும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஃபியூடை வேறு டபிள்யூ கிரியேட் பண்ணி விட்டுருக்குறாங்க. செலினா வேகா இந்த மேட்ச்சில் ஹைப்பு வேணும் அப்படிங்கிறதுக்காக திடீர்னு பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸோடைய கன்னத்திலே, அவங்க வந்து கோடி ரோட்ஸை விட ரொம்பவே குள்ளமாக தான் இருப்பாங்க, ஆனால் ஜம்ப் பண்ணி அட்டாக் பண்ணியிருப்பாங்க. இதை யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா பொதுவாக அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிறது ஓகே, ஜம்ப் பண்ணி அட்டாக் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டூ மச் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. இதை பார்த்து உண்மையிலேயே டபிள்யூ டீம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஷாக் தான் இருக்கிறாங்களாம். ஸ்மாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறமா அது நமக்கு தெரிய வந்திருக்குது. செலினா வேகா பார்த்தீங்கன்னா பழைய பஞ்சாயத்து இருக்குல்ல, அதை பழி வாங்குறதுக்காக கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ணாங்களா, இல்லாட்டா இப்படி அட்டாக் பண்ணால் ஸ்டோரி நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அட்டாக் பண்ணாங்களான்னு தெரில. பட் ஆனால் இது ஒரு அன்ஸ்கிரிப்ட் மூமெண்ட் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. லாஸ்ட் லெஜண்ட் அப்படிங்கிற ரெஸ்லரை பற்றி அவங்களுக்கு தெரியும். அவங்க இன்றைக்கி ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் டெபியூட் இருப்பாங்க. நயா ஜாக்ஸ் கூட பைப்பர் ரிவின் கூடன்னு சொல்லிட்டு ஒரு சில மெயின் டாக்ஸில் இருக்கிற சூப்பர் ஸ்டார் கூட இவங்க விளையாடிருக்காங்க. ஆக்சுவலி இவங்க வந்து ஒரு பலமான ரெஸ்லர். ஓட்டிஸு, பைப்பர் நிவின், நயா ஜாக்ஸ் இவங்களெல்லாம் அசால்ட்டாக தூக்கி எறிகிற ரெஸ்லர். அவங்கெல்லாம் எவ்வளோ குண்டாக வெயிட்டாக இருப்பாங்கன்னு தெரியும். இவங்க வந்து அதனால தான் நான் பவர் ரெஸ்லர் அப்படின்னு சொன்னேன். எவ்வளோ பெரிய வெயிட்டாக இருந்தாலும் தூக்கி துவம்சம் பண்ணிடுவாங்க. அவங்கள இன்றைக்கி ஸ்மாக்டவுனில் டெபியூட் பண்ணியிருக்கிறாங்க. காய்ஸ் சும்மா டெபியூட் பண்ணலை, ஆல்ரெடி உங்க கூட இருக்கிற இன்னொரு காய் வந்து வெயிட்டான காய் தான் நயா ஜாக்ஸ். அவங்க கூட சேர்ந்து டேக் டீமாக ஆக்க விட்டுருக்குறாங்க. நயா ஜாக்ஸுக்கு இப்போ ஸ்டோரி லைன் இல்லைங்க. உமன் சாம்பியன்ஷிப்பாகலாம் மோத போகிறது கிடையாது. ஏன்னா இப்போ ஆல்ரெடி சாம்பியனாக இருக்கிற ஜேர்காரிகள் கூட பல முறை மோதி இருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த தடவை மோத வைக்க மாட்டாங்க. இப்போ தான் அவங்க சாம்பியன்ஷிப்பை வேறு வின் பண்ணியிருக்கிறாங்க.
ஸோ வேறு ஸ்டோரி லைனுக்கு கொண்டு போகலான்னு சொல்லிட்டு இப்போ இவங்களை டேக் டீமில் இறக்கியிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயந்தான். பட் ஆனால் அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, இவங்க என்எக்ஸ்டிலையும் டேக் டீம் டிவிஷனில் தான் இருந்தாங்க. மெயின் ட்ராக்ஸ்டருக்கு வந்ததுக்கப்புறமும் டேக் டீம் டிவிஷனில் தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கைஸ், பேக் ஸ்டேஜில் ஒரு விஷயம் நடந்திருக்கும். அலெக்ஷா ஷார்லெட் வந்து பேக் ஸ்டேஜில் இருக்கும்போது அலெக்ஷா வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, என்னால் தானே நீ தோற்று போன, நான் இல்லாட்டா நீ ஜெயிச்சிருப்பல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது, இல்லை இது ஒரு ஆக்சிடெண்ட்டான விஷயம், இதில் நீ தோத்தது அப்படிங்கிறது ஆக்சிடெண்ட்டான விஷயம்னு பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டு டாக்டர்ஸ் வந்து நிற்பாங்க. அந்த டாக்டர்ஸை பார்த்து அலெக்சா பில்ஸ் வந்து ரொம்பவே கோவப்பட்டிருப்பாங்க. எஸ், அந்த ரெண்டு டாக்டர்ஸும் வேறு யாருமே இல்லை, நம்ம கபூக்கி வாரியர்ஸ் தான். உண்மையிலேயே ஆஸ்கா அண்ட் கேரிசன் செம்மையாக என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்கப்பா. டாக்டர்ஸ் மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்து ஆஸ்கா தான் வாயில இருந்த அந்த க்ரீன் பாய்சனை இவங்க ரெண்டு பேரோடைய முகத்துலேயும் தெளிச்சிருப்பாங்க. ஆஸ்காக்கு நடு மூக்கில் இருக்குது பார்த்தீங்களா அந்த ந வட்டமான பெயிண்டிங்கு, அதுதாங்க ஹைலைட்ஸு. ரெண்டு பேருடைய முகத்துலேயும் தெளிச்சிட்டு எவ்வளோ சந்தோஷமாக போகிறாங்க பாருங்களேன். உண்மையிலே சொல்கிறேன், எனக்கு இப்போ உமன் டிவிஷனில் ரெண்டு பேர் பண்ணுற டீம் அப்பில் ரொம்பவே நல்லா இருக்குன்னா, ஒன்று ஷார்லட் ஃப்ளேர் மற்றும் அலெக்ஸா பில்ஸ், இன்னொன்று இந்த கபூக்கி வாரியர்ஸ். கபூக்கி வாரியர்ஸ் அப்படின்னு கூப்பிடக்கூடாது, இதுக்கப்புறம் நம்ம கபூக்கி டாக்டர்ஸ் அப்படின்னு கூப்பிடணும். படிக்காமலே பட்டம் வாங்கினவங்க இவங்க தான் போல இருக்குது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் பண்ணிட்டாங்கல்ல. இந்த செக்மெண்ட்டை நீங்கள் பார்த்தீங்களா? எனக்கு இதை பார்க்கும்போது உண்மையிலேயே சிரிப்பு வந்துருச்சுங்க, சிரிப்பு. அதுக்கப்புறமா நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் ஸ்மாக்டவுனில் ஸ்டோரி புரியலப்பா, எதுக்கெல்லாம் இதெல்லாம் நடத்துகிறாங்க அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் நமக்கு தோணும். அதை ஒரு மூணு வாரமாக பண்ணிகிட்ருக்காங்கன்னா சோழநாதன் சோலோ சிக்காவோட விஷயத்தில் தான். அந்த மனசு எப்படிப்பட்ட ஆள் தெரியுமாங்க. ஒரு காலத்துலலாம் அவர்கிட்ட யாரும் நொறுங்க நொறுங்க முடியாது அப்படி இருந்தார். இப்போ பாவமாக இருக்குது. அவர் கூட இருக்கிற டாலா டாங்கா இன்னைக்கு ஒரு மேட்ச் விளையாடியிருப்பார். அதில் ரே ஃபினிக்ஸை ரொம்பவே க்ளீனாக பீட் பண்ணதுக்கப்புறமா சாமி ஜெயின் இவர் அட்டாக் பண்ணதுக்காக வந்திருப்பார். ஆக்சுவலி எனக்கு என்ன டவுட்னா, சாமி ஜெயினுடைய வேலை என்ன? அவர் தோற்று போனால் யுனைடெட் சாம்பியன்ஷிப் பக்கம் போகணும். அவர்னா அவர் அந்த பக்கம் போகாமல் தனக்கு இன்ஜுரி ஆகிட்டு அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இன்ஜுரி ஆகிட்டு ஓகே, யுனைடெட் சாம்பியன்ஷிப்பாக முதல்ல ஓகே, அப்போ கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே. அப்படி இல்லாமல் சோலோ சிக்காவுடைய ஸ்டோரிலேயே அவங்க குறுக்கால வராரு. ஒன்று சோலோ சிக்காவோட ஸ்டோரில் குறுக்கால் வராருன்னா சோலோ சிக்கா டீமில் இருக்கிற ஒருத்தர் கூட மோதணும். இன்ஜுரின்னு சொல்லிட்டு இருக்காருன்னா எதுக்காக மோதணும்? ஃபஸ்ட்டு கொஸ்டினா. ரெண்டாவது விஷயம், சோலோ சிக்காவோட டீம் வந்து சாமி ஜெயின் கூட தான் ஸ்டோரி லைன் போகிறாங்களா? ஏன்னா ஒரு தடவை சாமி ஜெயினை பற்றி பேசுனா அடுத்த தடவை டபிள்யூ இருக்கிற அடுத்த சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசுகிறாங்க. இப்போ ஒன்று ரெண்டு பேர் கூட ஸ்டோரி லைன் பண்ணுறது ஓகே, ஸ்மாக்டவுனில் இருக்கிற எல்லாத்துக்கூடையும் இந்த சோலோ சிக்காவாக ஸ்டோரி லைன் பண்ணி வச்சிருக்காரு. இதில் ஒயர் சிக்ஸ் வேறு, அவங்களே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாலு பேர் இருக்கிறாங்க, அங்குலோடி, ஏரிக் ரோவன், மற்ற ரெண்டு பேருன்னு. ஆனால் இவங்களை தவிர்த்து பல பேர் கூட ஸ்மாக்டவுனில் ஸ்டோரி லைன் போயிட்டுருக்காங்க. இப்போ எனக்கு என்ன கேள்வினா, நீங்கள் யாரு கூட தான் ஸ்டோரி லைன் போவீங்க? ஆக்சுவலி இந்த டீமை தவிர்த்து செனுஸ்கே நாக்கமோரா மற்றும் ரே ஃபீனிக்ஸ் அண்ட் கடைசியாக ஒரு ஆளை மறந்துட்டேன், மோட்டார் சிட்டி மிஷின் கன்னு, இவங்க எல்லாரையும் சேர்த்தாலே பத்து பேர், இவங்க இருக்கிறதோ அஞ்சு பேர். இப்படி மூளைக்கு மூளை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஸ்டோரி என்ன க்ரியேட் பண்ண வச்சுருக்கிறாங்க. இப்போ எனக்கு என்ன கேள்வினா, நீங்கள் மூளைக்கு மூளை ஸ்டோரி என்ன க்ரியேட் பண்ணி வச்சுருக்கிறீங்களே, யாரு கூட இப்போது சோலோ சிகாவோடைய my family dream வந்து ஸ்டோரி லைன் போயிட்டுருக்குது? குழப்பம் வருது இல்லை? அதே குழப்பம் தான் எனக்கு. டபிள்யூ பேசாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரி எல்லாத்தையுமே கலாய்ச்சிட்டு ஒயிட் சிக்ஸுக்கும் எம் எம்எஃப்டிக்கும் ஒரு சிங்கிள் ஸ்டோரி லைனை கரெக்டாக நடத்தினா நல்லாயிருக்கும். எதுக்கு இப்படி சுற்றி சுற்றி போகிறாங்கன்னு தான் தெரில. ட்ரிபிள் ஹெச்சுக்கு ஒரு வேளை மண்டையில் கிண்டையில் ஏதோ அடிபட்டுட்டா, இல்லாட்டா அந்த ஸ்டோரியை க்ரியேட் பண்ணவனுக்கு மண்டையில் அடிபட்டுட்டான்னு தெரில. என்னத்தான் சொல்ல, ஸ்மாக்டவுன் விளங்காமல் போகிறதுக்கு காரணம் இதுவையும் நான் சொல்லுவேன். மெயின் ஈவெண்ட்டில் அலிஸ்டா பிளாக்குக்கும் கோடி ரோட்ஸ்க்கும் மேட்ச் நடந்திருக்கும், அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மேட்சோட ரிசல்ட் எப்படி முடிஞ்சு அப்படிங்கிறதும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மேட்ச்சில் அலிஸ்டா பிளாக் இருக்கிறார்ல, அவரும் கோடி ரோட்ஸை அட்டாக் பண்ணும்போது ட்ரூ வந்திருப்பார். ட்ரூ அட்டாக் பண்ணதுக்காக, அதாவது அலிஸ்டார் பிளாக்கு கூட இதுக்கு முன்னாடி ஸ்டோரி லைன் போயிட்டுருக்கவர் டேமியன் பிரீஸ். பட் ஆனாலும் கோடி ரோட்ஸ் அட்வாங்கிட்டே இருக்கிறதுனால காப்பாற்றுறதுக்காக டேமியன் பிரீஸ் வந்திருப்பார். டேமியன் பிரீஸோடைய கண்ணை ட்ரூ மாக்கிண்டர் அப்படியே ரெண்டு கையால் நோண்டி விட்டுருப்பார். டக்குன்னு அவர் கண்ணில் இன்ஜுரி ஆன மாதிரி காட்டியிருப்பாங்க. ஆக்சுவலி உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா அதில் ட்ரூ மாக்கிண்டர் டேமியனோட கண்ணை அப்படியே கிழிச்சு விட்டுட்டாரு. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அலிஸ்டா பிளாக் வந்து அந்த நெருப்பை வந்து அவரோட கண்ணில் விட்டுருப்பார்ல, அந்த ஃப்ளாஷ் லைட், அதுலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு கண்ணில் கொஞ்சம் காயம் ஏற்பட்டிருந்தது. அதை ரெண்டு வாரத்துக்கு முன்னாடியே காட்டியிருப்பாங்க. இப்போ அதே கண்ணில் ட்ரூ மாக்கின்டர் தன் கையை வச்சு நோண்டி விட்டார்ல, அதில் தனக்கு பெரிய இன்ஜுரி ஏற்பட்டதாகவும் பேக் ஸ்டேஜில் போய் கண்ணு ரொம்ப எரியுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இது உண்மையா பொய்யான்னு தெரில, பட் ஆனால் மெடிக்கல் டீமில் இப்படி இன்ஜுரி ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் இன்னைக்கான வீடியோவில் தான் பிடிச்சினா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. மோர் வீடியோஸ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.